நீங்கள் மீண்டும் கட்டப்படுவீர்கள் என்னும் இந்த கர்த்தருடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்புடன் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர். இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொண்டது நல்லதென்று சொல்லத்தக்கதாய் கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாராக. ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தம் ஆக்கினார் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த பூமியில அவர் வந்து வாழ்ந்த நாட்களிலே வியாதியஸ்தர்களையும் நோயாளிகளையும் அவர் தேடி சென்றவராய் இருந்தார். வியாதி மனிதனுடைய வாழ்க்கையிலே அநேக துன்பங்களை கொண்டு வருகிறது. அதே போல நோய்களும் மனிதனுடைய வாழ்க்கையை வாட்டி வதைக்கிறது. அழகாய் கூடு கட்டி வாழ வழி தேடின மனிதனுடைய வாழ்க்கையில அலங்கோலமாய் ஒரு வியாதி வந்து அவனை சரிந்து விழ பண்ணி விடுகிறது. அவனால மீண்டும் எழும்பி தன் காரியங்களை செய்ய முடியாதவனாய் அவன் பலனிழந்தவனாய் நிலையிழந்தவனாய் சரிந்து விழுகிறதை பார்க்கிறோம். வியாதி அப்படி செய்து விடுகிறது. அதே போல நோய்களும் பிரச்சனைகளும் மனிதனை சூழும் போது அவன் எதிர்காலம் இன்னது, நான் பிழைப்பேனோ மரிப்பேனோ என்று தெரியாதபடி என் குடும்பத்தை விட்டு நான் போக வேண்டி வருமோ மரணத்துக்குள்ளே என்ற ஒரு புலம்பலும் வேதனையும் அவனை வாட்டுகிறது. இதனால் அவனுக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சரீரத்துல சுகம் இல்லாத நிமித்தம் எல்லாரும் அவனோடு பழகினவர்கள் அன்பாயிருந்தவர்கள் எல்லாம் அவனை விட்டு விலகி செல்கிறதை பார்க்கிறோம். இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கை வியாதி நிமித்தம் அநேகர்னால நீங்க கைவிடப்பட்டு மருத்துவர்களை நம்பி போய் மருத்துவர்களும் கையை விரித்த நிலையில நீங்க காணப்படலாம். இனி நான் என்ன செய்ய முடியும் என்று நீங்க கேட்கலாம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். அவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த பூமியில நடமாடின நாட்களிலே எங்கெங்கெல்லாம் வியாதியஸ்தர்கள் இருந்தார்களோ, நோயாளிகள் இருந்தார்களோ, எந்த உதவியுமற்ற நிலையில காணப்பட்டார்களோ அவர்களை தேடி சென்று அவர்களை சுகமாக்கி அவர்களை மீண்டும் வாழ வைத்த தெய்வம் இயேசு கிறிஸ்து. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை, நம்முடைய வியாதிகளை, துக்கங்களை அவர் தன் சரீரத்தில ஏற்றி சிலுவை மேல அவர் சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இயேசு எப்படி வியாதியஸ்தர்களை குணமாக்கினாரோ இன்றும் அதே இயேசு உயிரோடு இருக்கிறார். அதே வல்லமை இன்றும் இருக்கிறது. இன்றும் இயேசு வியாதிகளை குணமாக்குறவராய் காணப்படுகிறார். இன்றைய நாள்ல இதுவரையும் நீங்கள் வியாதியிலிருந்து ஒரு விடுதலை இல்லை, இந்த நோயிலிருந்து எனக்கு ஒரு தீர்வு இல்லை என்று கலங்கி போய் தவித்து போய் என்னுடைய எதிர்காலம் இருளாயிற்று என்று கலங்கி போயிருக்கலாம். ஆனா இன்றைய நாள்ல உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நாங்கள் அறிவிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை குணமாக்குகிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அவருடைய தழும்புகள்னாலே குணமானீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில பட்ட காயங்கள்னால் உங்களோட வியாதிகள் அவர் சுமந்தது நிமித்தப்பட்ட காயத்தை அவர் உங்கள் மேல வைக்கும் போது நீங்கள் சுகமாகிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு முறை சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு பெண்மணி கேன்சர் வியாதி நிமித்தம் பாதிக்கப்பட்டு பலவீனப்பட்டு கைவிடப்பட்டு மருத்துவர்கள் நாட்களை நியமித்தார்கள். இனி உங்களோட வாழ்க்கை ஆகாது, மரணம்தான் உங்களுக்கு முடிவாயிரும் என்று சொல்லி சொன்னார்கள். அப்பொழுது அந்த அந்த பெண் என்ன செய்தார்கள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு விசை கேள்விப்பட்டார்கள். அவர்கள் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வந்து அவர்கள் ஒரு ஹோட்டலிலே தங்கியிருந்தார்கள். அங்கே ஆண்டவருடைய வசனத்தை கேட்கும்படி போனார்கள். அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு சுகம் கிடைக்கவில்லை. மீண்டும் அந்த ஹோட்டல் அறையில அந்த கேன்சர் வியாதியினுடைய வலி தாங்க முடியாதபடி அவங்க துடித்தார்கள். திடீரென அந்த சுவர்களுக்குள்ளாலே ஒரு மன்னரை போல ஒருவர் தோன்றி வந்தார். இவர்கள் ஆச்சரியப்பட்டு பார்த்தார்கள், அழுது கொண்டிருந்தார்கள். வலி வாட்டி வதைக்கிறதே, நான் என்ன செய்யக்கூடும் என்று கதர்ன போது அதன் வழியாய் உள்ளே அந்த சுவருக்குள்ளாலே பிரவேசித்தவர், நான் தான் இயேசு கிறிஸ்து, நான் உன்னை குணமாக்குகிறேன் என்று சொன்னார். அந்த கணமே அவருடைய சரீரத்துக்குள்ளே ஆண்டவருடைய வல்லமை பாய்ந்து வந்தது. உடனே அந்த கேன்சர் கட்டிகள் மறைந்து போனது, அவங்களோட வலி மறைந்து போனது. அவர்கள் தெய்வீக சுகம் அடைந்தார்கள். அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். இயேசு கிறிஸ்தவ மதத்தை ஸ்தாபித்த மத ஸ்தாபகர் அல்ல, அவர் எல்லாரையும் நேசிக்கிற தெய்வம். அவர் எல்லாரையும் குணமாக்க வல்லவர். நீங்கள் இன்றைய நாள் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்பீர்களானால் இன்றைய நாள் அவர் உடைய குணமாக்கும் வல்லமை, அற்புதங்களை செய்கிற வல்லமை, அவருடைய தழும்புகளின் வல்லமை, அவருடைய சிலுவையில சிந்தன இரத்தத்தின் வல்லமை உங்கள் பாவங்களை கழுவி மன்னித்து அந்த வியாதிகளை நீக்கி உங்களை சுகமாக்க வல்லமுள்ளதா இருக்கிறது. இன்றைய நாள்ல உங்களுடைய வியாதிக்காய், உங்களுடைய நோய்களுக்காய், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு இணைந்து ஜெபித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அற்புதங்களை பெறும்படி நீங்கள் விசுவாசியுங்கள். இப்பொழுது நாம் செபிப்போம். நீதி உள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்திலே செபிக்கிறோம். வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு படுக்கையிலே இருக்கிறவர்கள், மருத்துவர்களால கைவிடப்பட்ட நோயாளிகளுக்காய் செபிக்கிறோம் அப்பா. இனி என்னால் எழும்பி நடக்க முடியாது, இனி என் கைகள் இயங்காது, இனி என்னால வாழ முடியாது, என் நாட்கள் முடிய போகிறது என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நோயாளிகள், வியாதியஸ்தர்களுடைய ஆண்டவரே நோய்களை எல்லாம், பாடுகளை எல்லாம் உம்முடைய சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்தத்தை இயேசுவை நீங்க நினைத்தருளுங்க. இப்பொழுது உம்முடைய அற்புதங்களை செய்கிற வல்லமையை, குணமாக்கும் வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்துல கட்டவிழ்த்து ஆண்டவரே ஒவ்வொரு வியாதியஸ்தர்கள் மேலும் அனுப்புகிற, யார் யாரெல்லாம் இப்பொழுது செபிக்கிறாங்களோ, வரும் நாட்களில் செபிக்க போகிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ளே உம்முடைய தெய்வீக சுகம் உண்டாகும்படி கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள்னாலே ஒவ்வொரு வியாதிகளும் மறைவதாக. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னென்ன பலவீனங்கள்னால முள்ளந்தண்டுகள் பாதிப்பு, கால்கள்ல பாதிப்பு, வயிற்று பகுதிகள்ல பாதிப்பு, குடல் பகுதிகள்ல பாதிப்பு, தலைக்குள்ள பாதிப்புகள், வியாதிகள் நிமித்தம் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில சுகம் உண்டாகும்படி கட்டளை கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள் இப்பொழுது அற்புதம் செய்யும்படி கட்டளை இடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் தெய்வீக சுகம் பரிபூரணப்படும்படி கட்டளை இடுகிறோம். இயேசு என்ற தேவன் ஒருவர் உண்டு, அவர் குணமாக்குறவர், அவர் அற்புதம் செய்கிறவர் என்பதை இந்த ஜனங்கள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி ஒரு அற்புதத்தை எப்பொழுது செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதாக. தேவனை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்திருக்கிறார். இயேசுவை தேடுங்கள், இயேசு நல்லவர். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்காய் சுகத்தை தந்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.